பதில் கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா.
கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா. மறுபடியும்
கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். நன்மைகளின் நாயகனே எம் இறைவா, எல்லா சூழலிலும் உமது கண்ணின் மணி போல கரம் பிடித்து வழிநடத்தி இந்நாள் வரை உயிரோட்டமான வாழ்வு வாழச் செய்த உமது மேலான கிருபைக்கு நன்றி இறைவா.
கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செய்த நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா.
உமது கை படைத்தவற்றை மனிதர் ஆளும்படி செய்தீர். எம்மை ஆண்டு வழிநடத்தி வரும் என் இறைவா, எமக்கு நல்ல பெற்றோர், பிள்ளைகள், உடன்பிறப்புகள், நல்ல நண்பர்கள், இனிய உறவுகள் அனைத்தையும் கொடுத்து திருக்குடும்பங்கள் தேடி தேடி அணைத்து ஊக்கப்படுத்தி நாங்களும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க வாழ வைக்க நல்ல மனதினை கொடுத்ததற்காய் நன்றி இறைவா, நன்றி.
கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செய்த நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். விளைச்சலையும் விளைச்சல் நிலத்தையும் தருபவரே எம் இறைவா, விவசாயம் செழிக்க தேவையான மழையையும் தேவையான கால சூழ்நிலையையும் தந்து உழவு தொழிலை ஆசீர்வதித்து உணவுப் பொருட்களை தாராளமாய் கிடைக்க செய்த உமது மேலான கிருபைக்கு நன்றி இறைவா, நன்றி.
கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். நாங்கள் வேண்டிக் கொண்ட எங்களது எண்ணங்கள், ஏக்கங்கள், விண்ணப்பங்கள் அனைத்தையும் கேட்கும் எங்களது மனம் மகிழும்படி அனைத்தையும் நிறைவேற்றி தந்த உமது மேலான கிருபைக்கு நன்றி இறைவா, நன்றி.
கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். நலன்களின் நாயகனே எம் அன்பு இறைவா, உம் அடிச்சுவடுகளை பின்பற்றி உம் மதிப்பீடுகளை வாழ்வாக்கி இறையாட்சியை இம்மண்ணில் பரவச் செய் பரவச் செய்ய என்னையும் கருவியாக பயன்படுத்தினீரே, அதற்காய் நன்றி இறைவா, நன்றி.
கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா. எல்லோரும் இணைந்து கோடி கோடி நன்றி நன்றி ஏசப்பா, நீங்க செஞ்ச நன்மைகளுக்கு நன்றி ஏசப்பா. நல் உறவுகளை பேணாமல் சண்டை சச்சரவுகளோடு மன அமைதி இல்லாமல் குடும்ப வாழ்வில் நல் உறவுகளை பேணாமல் நான் இயேசுவை நம்புகிற அன்பு மகன், பெரியநாயகியுடைய அன்பு பிள்ளை என்ற ஆழமான அந்த நல் பாசம் அன்பு இல்லாமல் நல் உறவுகளை பேணி காக்காம வாழ்விலே பல நேரங்களிலே சண்டை சச்சரவுகளோடு இருந்து வாழ்ந்து வந்த தருணங்களை எல்லாம் நினைத்து பார்த்து ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு வேண்டி நாம் மன்றாடுவோம்.
மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே என்னை மன்னிப்பாயா. மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே என்னை மன்னிப்பாயா.
எம் குற்றங்களை நீர் நினைவில் கொண்டிருந்தால் யார்தான் நிலைத்து நிற்க முடியும்? பாவம் கழுவும் பரிசுத்தரே எம் இறைவா, உமது பிரசன்னத்தை உணராமல், விவிலியம், ஜெபமாலை போன்ற உன்னத பொருட்களை கையில் எடுக்காமல், சீரழிக்கும் தொலைக்காட்சி, மொபைல் போன்ற தேவையற்றவைகள் மீது நாட்டத்தை செலுத்தின தருணங்களுக்காக இறைவா எம்மை மன்னியும்.
மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே என்னை மன்னிப்பாயா.
உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர்கள், ஆண்டவரின் குரலை கேட்டிடுவீர். இதயத்தின் தெய்வமே எம் இறைவா, என்னுடன் பிறந்தவர், பக்கத்து வீட்டார் என்னை விட உயர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக தந்திரமாக பல தடைகளை ஏவிவிட்ட தருணங்களுக்காக இறைவா எம்மை மன்னியும்.
மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே என்னை
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உள்ளவர். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று கூறிய எம் அன்பு இறைவா, ஏழைகளின் மேல் இரக்கமும் தேவையில் இருப்போருக்கு நண்பனாகவும் தஞ்சம் என்று வந்தவரை ஏற்காமலும் எனக்கென்ன என்று வாழ்ந்த தருணங்களுக்காக இறைவா எம்மை மன்னியும்.
மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே எம்மை மன்னிப்பாயா.
அடைக்கல பாறையான எம் இறைவா, குடும்ப உறுப்பினர்களான கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் வீண் பழி சுமற்றி உண்மையற்றவர்களாக பகை சுமப்பவர்களாக வாழ்ந்த எம் குற்றங்களுக்காக இறைவா எம்மை மன்னியும்.
மன்னிப்பாயா, மன்னிப்பாயா, மன்னவனே எம்மை மன்னிப்பாயா.